உங்களுக்கு இப்படியே நல்ல வடிவாக வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் பால் விடுவோம். வெங்காயமும் உள்ளியும் நல்லா வதங்கணும். சேர்த்து துளாவி விடுவோம். பாருங்க எப்படி இருக்கு.
அம்மா, நீங்கள் கறி துளாவ துளாவ எனக்கு மூக்கு கவை துளாவுது கறி வாசனை.
வாசம்.
அப்படி ஒரு நல்ல ஒரு வாசம். இன்றைக்கு என்ன தெரியலையாமே இந்த வெந்தய குழம்புல இருந்து ஒரு நல்ல ஒரு வாசம் வருது.
கிராமத்து முறையில் வாசனை வீசும் வெந்தய குழம்பு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான காணொளி ஒன்று தானே.
ம்.
இன்றைக்கு வந்து நான் அம்மாட்ட நீண்ட நாள் கேட்ட வெந்தய குழம்பு தான் இன்றைக்கு அம்மா வந்து எங்களுக்கு வச்சு தர போகிறா. ஒரு இலகுவான முறையிலையும் ஒரு கிராமத்து வாசம் வீசக்கூடிய ஒரு வெந்தய குழம்பு என்ன.
ம்.
வீட்டில் கறி இல்லாட்டி உடனே கூடுதலாக வந்து நாங்கள் கறிகளுக்கு வந்து வெந்தயம் பாவிக்கிறோம். நாங்கள் எப்படி எங்களோட வீட்டில் கண்டிப்பாக வெந்தயம் இருக்கும். கறிகள் இல்லாட்டி உடனே ஒரு தட்டமான வெந்தய குழம்பு வச்சு சாப்பிடலாம். அதான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க, எப்படி இந்த வெந்தய குழம்பு வைக்கிறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அப்படியே இங்கால பாருங்க, இப்போ வயல் உழவு தொடங்கிட்டுது. மழை பெய்து விட்டபடியா நல்ல ஈரம் கணக்கான பருவம். அதில் பாருங்க, மைனாக்கள் எல்லாம் பறக்குது. ஒரு கூட்டமே அதுக்குள்ளே இருக்கு, மைனா கூட்டம். அந்த உலக வந்து பூச்சி புழு எல்லாம் பொறுக்கி சாப்பிட்றதுக்கு இங்கே பாருங்க. அம்மா, இன்றைக்கு வந்து என்ன சமைச்சு தர போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் ஒரு சுவையான வெந்தய குழம்பு வைக்க போகிறோம்.
அம்மா நேரத்துக்கு வந்து பாருங்க, அடுப்பெல்லாம் மூட்டி சட்டியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு ரெடியாக இருக்கிற எனக்கு வந்து இரவுக்கு வெந்தய குழம்பு வச்சு தர்றதுக்கு. நான் அம்மாட்ட வந்து நிறைய நாள் கேட்டேன். நான் இன்றைக்கு வந்து அம்மா ஒரு சுவையான ஒரு வெந்தய குழம்பு வச்சு தர போறா.
அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், வெந்தயம் தான் முக்கியம். அதுக்கு வெந்தயம்
வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறா போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம் அம்மா.
எல்லாம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இல்லை கருவேப்பமில்லை, மற்ற உள்ளி, பச்சை மிளகாய், இதில் நாங்கள் வெட்டி எடுப்போம்.
எல்லாம் கழுவி எடுத்து வச்சிருக்கிற அம்மா, நீ வெட்டி எடுத்தா சரி. இந்தியாவில் வந்து அடுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு நல்லா எரியுது. எல்லாம் கழுவி ஆகி தானே வெட்டி.
வெந்தய குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்ல சுவையாக இருக்கும்.
வெந்தய குழம்பு வெங்காயம் கூடுதலாக போடணும். சின்ன வெங்காயமாக இருக்கணும், நல்ல சுவையாக இருக்கும். எந்த கறியும் சின்ன வெங்காயம் தான் சுவையை தாரது. நாங்கள் சின்ன வெங்காயம் தட்டுப்பாடு தான் நம்ம பீ வெங்காயம் வாங்கி போடுறோம். இது எங்கள் தோட்டத்திலே இருக்குது இப்போ வெங்காயம்.
வெங்காயம் எல்லாம் நிறைய போடுறபடியாக வெந்தய குழம்போடய தனியாக சோறு சாப்பிட்டு போகலாம். வேறு ஒரு கறியுமே தேவையில்லை எங்களுக்கு.
வெந்தய குழம்பு நல்ல கறி தானே, நல்ல ருசியான கறி தானே.
வீட்டில் கறி இல்லாட்டி நாங்கள் பயப்படவே தேவையில்லை.
வெந்தயம் வெங்காயம் இருந்தது என்றால்
கறி ரெடி. அதை விட வந்து அம்மா கறி வச்சா அது ஒரு தனி சுவையாக இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை.
வெந்தயம் உடம்புக்கு நல்லது. வெந்தயம் எவ்வளோ ஒரு மருத்துவ குணத்தை கொண்டது வெந்தயம்.
அதை நாங்கள் தான் வச்சு சாப்பிட்றோம் இல்லை. என்னம்மா அடுப்பு மெரிஞ்சு முடியுது போலோடாக்கு.
இந்த வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வெந்தயத்தை நாங்கள் இப்போ 50 கிராம் வெந்தயம் எடுத்து 50 கிராம் கரிஞ்சீரகம் எடுத்து அதை நாங்கள் வறுத்து போட்டு நல்லா மிக்சியில் அடித்து பவுடர் ஆகி போட்டு அதில் ஒரு தேக்கரண்டி போட்டு நாங்கள் காலமேல நாங்கள் பிளேண்டு குடிக்கிற மாதிரி தேயிலை போடாமல் அதை போட்டு குடிச்சு கொண்டு வந்தாலே எங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதெல்லாம் குறைஞ்சிடும்.
அதோட முக்கியமான மருத்துவ குணம் இதெல்லாம் இருக்குது.
முக்கியமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதோட வயிற்றோட்டம் இருந்து கொண்டா எங்களுக்கு நாங்கள் இந்த வெந்தயத்தை நல்லா ஊற போட்டுட்டு அந்த வெந்தயத்தையும் எடுத்து ஒரு கொஞ்சம் ஒரு எங்களுக்கு இந்த பாய்க்க போடக்கூடிய அளவில் கொஞ்சம் வெந்தயம் எடுத்து அதையும் பாய்க்க போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நாங்கள் அதை பிடுங்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த வயிற்றோட்டம் நிற்கும். அதோடு நாங்கள் சின்ன மாட்டு கன்றுகள் இருக்குது தானே, எங்களோட 3-4 மாத கன்றுகள், அந்த கன்றுகளுக்கு வயிற்றோட்டம் வந்து கொண்டால் வெந்தயத்தை இதை நிறைய போட்டுட்டு ஒரு அளவு நிறைய கணக்க வேண்டாம், ஒரு இவ்வளோ நிறைய போட்டுட்டு அப்போ அதை விடிய வெள்ளனக்கு எடுத்து நாங்கள் மிக்சியில் நல்லா அடித்து கூழாக எடுத்து போத்திருக்க விட்டு பறக்கக்கூடிய அளவில் அடித்து எடுத்து போட்டு போத்திருக்க விட்டு அது இந்த பேக்கை விட்டு பருக்கி விட்டோம் என்றால் அந்த கன்றுகளுக்கு வயிற்றோட்டம் எல்லாம் நிற்கும்.
அப்போ நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
நிறைய மருத்துவ குணம் இருக்குது வெந்தயத்தில்.
அதை விடாம அந்த நாங்கள் வெந்தயத்தை ஊற போட்டு அந்த தண்ணியை குடிக்கணும்.
வெந்தய கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். ஓ, தண்ணியும் குடிக்கலாம், அதுவும் நல்லது. மற்றது நாங்கள் வெந்தய கஞ்சியும் காய்ச்சி குடிக்கலாம். அரிசியோட சேர்த்து இந்த வெந்தயத்தையும் போட்டு நாங்கள் நல்லா அரிசியை போடுறோம் அவிய, அதோட சேர்த்து வெந்தயத்தையும் போட்டு அவிய விட்டுட்டு நல்ல தேங்காய் பாலும் விட்டு கஞ்சி காய்ச்சியும் குடிக்கலாம்.
அதை விட எனக்கம்மா இந்த வெந்தயத்தை நீங்கள் இவ்வளோ மருத்துவ குணம் சொல்லதான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த சின்ன பள்ளிக்கூடம் போக கள்ளத்தில் விடிய உடம்புனோன்னு அம்மா சொல்கிற விடிய வயிற்றுக்கு ஊத்து அம்மா ரெண்டு சொன்னால் அம்மா பள்ளிக்கூடம் போகணான்னு மறைச்சு போடுவா. உடனே வெந்தயத்தையும் தண்ணி அந்த ரூபா போட்டு விழுங்க சொல்லி எங்களை வயிற்று குத்தாட்டியும் போட்டு விழுங்கி போடுவோம் வயிற்றுல.
வயத்தில்.
ஏன்டா அம்மா பொய் சொல்லி போட்டோம்.
ஓ, வயிற்று ஓட்டத்துக்கெல்லாம் நல்ல மருந்து இந்த வெந்தயம், ஒரு சிறந்த மருந்து.
அப்போ எங்களை அடுப்பு எரியுதம்மா, சட்டியை வைப்போம்.
நாங்கள் இப்போ வெந்தய குழம்பு வைப்போம், சட்டியை வைப்போம் அடுப்பில்.
எங்களுக்கு இப்போ சட்டி சூடேறிட்டுது. நாங்கள் இப்போ அளவாக எண்ணெயை விடுவோம்.
சட்டியை வாங்கின உடனே பார்க்க நல்ல ஆசையாக இருந்தது. ரெண்டாவது கறி வைக்க பாருங்க சட்டியின் கலர் எப்படி இருக்குண்டு.
அடுப்பில் வச்சு கறியாச்சுன்னா அப்படி தான் இருக்கும் தம்பி.
அதை விட இந்த வெந்தய குழம்பு வெங்காய குழம்புலாம் மண் சட்டியில் வைக்கணும்.
மண் சட்டிலாம் சமைக்கணும். வெந்தய குழம்பு வெங்காய குழம்பு இல்லை, நாங்கள் அன்றாடம் சமைக்கிற சாப்பாடு மண் சட்டிலாம் சமைக்கணும்.
எல்லா சாப்பாடும் மண் சட்டியில் சமைச்சா எங்களோட உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
நாங்கள் கூடுதலாக மண் சட்டிலாம் சமைக்கிறோம். விறகடுப்பும் மண் சட்டியும். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடேறிட்டுது. நாங்கள் வெங்காயத்தை போடுவோம் முதல்.
நல்லா சூடு கறிது.
நல்லா சூடேறிடுது. உள்ளியையும் சேர்த்து போடுவோம். அதோட உள்ளியும் போடுவோம். அதோட சேர்த்து பச்சை மிளகாயும் போடுவோம். அதோட கொஞ்சம் கடுகும் போடுவோம். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போடுவோம். அதோட வெந்தயத்தையும் சேர்ப்போம். அதோட நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் வடிவாக இருக்கான் கிண்டி விடுவோம். கருகாம இருக்குது. நல்லா வதங்கட்டும்.
அப்பா நல்ல வாசம் கொண்டு வருதம்மா.
என்ன தம்பி கறி வாச கிடையாது, நீங்கள் எப்படி சொல்றீங்க கறி வாசமாக இருக்குண்டு?
எல்லாம் பதக்கே நல்ல வாசம் வருதா. அப்போ கறி வச்சு சாப்பிட்டா இப்படி இருக்கும்.
கறி வச்சு இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க ஒரு கால். அம்மா வச்ச வெந்தய குழம்பு எப்படி இருக்குது தம்பி?
அதுதான் அம்மா வச்சா சொல்லவே தேவையில்லை.
இப்போ தம்பி நாங்கள் வெந்தய குழம்போட இது முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காயும் போட்டு வைக்கலாம். வெந்தய குழம்புல கத்திரிக்காய் இருந்தால் கத்திரிக்காயும் போட்டு வைக்கலாம். நல்ல ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு வெந்தயம் தான் கூடுதலாக போடுறது. வெந்தயம் வெங்காயம் போட்டால் வெந்தய குழம்பு போட்டால் அது கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சமைச்சு பார்த்து பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு இப்படியே நல்ல வடிவாக பதம் கட்டும். வதங்கினா அப்புறம் பால் விடுவோம். வெங்காயமும் உள்ளியும் நல்லா வதங்கணும். எங்களுக்கு இப்போ நல்லா வதங்கிடுது. வெங்காயம் உள்ளி மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுது. நாங்களே தேங்காய் பாலை விடுவோம். இதுக்கு நாங்கள் இப்போ அளவாக உப்பு போடுவோம். அதோடு நாங்கள் அளவாய் மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்வோம். இதுதான் நாங்கள் முதல் உங்களுக்கு அரைச்சி காட்டின மிளகாத்தூள். எங்களோட மிளகாய் எடுத்து நாங்களே வறுத்து அரைச்சி காட்டினாங்க உங்களுக்கு.
நாங்கள் இப்படியே கறியை மூடி விடுவோம், நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் இப்போ இடத்துல வந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டுது கறி.
வாசம் பண்ணாம அப்படியே என்ன கொண்டே மயக்குது.
வெந்தய குழம்பு வாசம்.
அப்படி ஒரு வாசமா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் வத்தட்டும்.
இவ்வளோ நாளும் கறி வச்சு ஒரு வாசம் வந்தது, ஆனால் இன்றைக்கு ஒரு வாசம் பெறுதேம்மா.
வெந்தய குழம்பு வாசம்
அப்படியே சொர்க்கத்தை கொண்டு போற மாதிரி இருக்கு.
உரைக்குது தம்பி.
என்னம்மா இது பானைக்கு சோறு இருக்குதானே? என்ன
ஓ, சோறு இருக்கு.
சோறு இருந்தா சரி. அம்மா நல்லா கறி எண்ணெய் புறந்து கொண்டு வருது.
கறி நல்லா வத்தி கொண்டு வருது தம்பி. அதுக்கு பழப்புளி விடணும். வெந்தய குழம்புக்கு முக்கியமானது பழப்புளி தான். தேசிய புளி விடக்கூடாது. இந்த வெந்தய குழம்பு கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம், நல்ல வாசமாக இருக்கும். இதையும் சேர்த்து துளாவி விடுவோம். தம்பி பாருங்க எப்படி இருக்குன்னு
அம்மா நீங்க கறி துளாவ துளாவ எனக்கு மூக்கு கவை துளாவுது கறி வாசனை.
வாசம்.
அப்படி ஒரு நல்ல ஒரு வாசம். இன்றைக்கு என்ன தெரியலையாமே இந்த வெந்தய குழம்புல இருந்து ஒரு நல்ல ஒரு வாசம் வருது.
கிராமத்து முறையில் வாசனை வீசும் வெந்தய குழம்பு. தம்பி பாருங்க, உப்பு புளியெல்லாம் காணும் உண்டு.
ஆமா நீங்கள்லாம் பார்க்கணும். நான் பார்த்தேன்டா பிறகு நானே போய் சோறு எடுத்துக்கொண்டு வந்துடுவேன் வீட்டுக்குள்ள போய்.
சாப்பிடுவோம். சரி தம்பி, நான் பார்க்குறேன். தம்பி எல்லாம் காணும் தம்பி, கணக்காக இருக்குது எல்லாம். உப்பு புளி உரைப்பு.
அப்போ நம்ம இறக்குற பருவம் வருதா இல்லாட்டி மூடி விடணும் கொஞ்ச நேரம்.
இல்லை இல்லை, இறக்குறேன் தம்பி, இறக்குவோம்.
பாருங்க நல்ல வடிவா வத்தி நல்ல எண்ணெய் எல்லாம் புறந்து வந்து கொண்டு இருக்கு.
எப்படி இருக்குது தம்பி வெந்தய குழம்பு பார்க்க?
அப்படியே கறி வந்து தக தகண்டு கொதிச்சு கொண்டே இருக்கம்மா.
ஆசையாக இருக்குது தம்பி பார்க்க.
ம்
உங்களுக்கு இப்போ வெந்தய குழம்பு நல்லா வத்தி எடுத்து இறக்கி வைப்போம். இறக்கி நல்ல நல்ல வத்தல் குழம்பு.
ம் இனி என்னம்மா எங்களோட அடுத்த கட்ட வேலை என்ன?
அடுத்த கட்ட வேலை சாப்பிடுவோம். சரி அடவங்க சாப்பிடுவோம்.
அப்போ சாப்பிடுவோம். அம்மா மூடி வைக்கிறா, ஏன்டா வாசம் எல்லாம் வெளியில போயிருமா உண்டு.
கறி இறக்கணும்னா மூடி வைக்கணும் தம்பி.
அம்மா சோறு கொண்டு வந்துட்டேன். உங்களோட கையாலேயே கறியாக போட்டு விடுங்க.
தம்பிக்கு விருப்பமான வெந்தய குழம்பு. தம்பி நல்ல வாசம் தான்.
அதுதான் திறந்து மூட நல்ல நல்ல வாசம் வந்து போகுது. இனி பொறுமை இல்லை.
தம்பி பாருங்க எப்படி இருக்குண்டு.
எல்லாம் ஆவி பறக்குது. அப்போ இனி என்னம்மா சாப்பிடுவோம்?
ஓ சாப்பிடுங்க.
பாருங்க எப்படி எண்ணெய் பிறந்திருக்குண்டு.
நல்ல வாசமாயம் இருக்கு.
கருவேப்பிலை எல்லாம் போட்டது நல்ல ஒரு தட்டமான வாசம் வருது. அப்போ சாப்பிடுவோம், இனி பொறுமை இல்லை எனக்கு.
தரமான வெந்தய குழம்பு.
ம். அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நம்ம எப்படி இருக்குண்டு. எப்படி இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை. நான் நீங்கள் சட்டி அடுப்பில் வைக்கவே சொல்லிட்டேன் வெந்தய குழம்பு இது சுவை.
அதான் தம்பி பக்கத்தில் இருந்தபடியா நான் சமைக்க தம்பிக்கு வாசம் பண்ண தோணுது இருந்தேன்.
ம் சரி சாப்பிடுவோம். இப்போ அம்மா வச்சு தந்த வெந்தய குழம்போட சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு முதலே நான் அம்மா சுவை சொல்லிட்டேன் வெந்தய குழம்புல எப்படி சுவை இருக்குண்டு. அப்பா சாப்பிட சொர்க்கத்துக்கு போகுது, அப்படி ஒரு சுவையாக இருக்கு. அதை விட என்ன சொல்லுங்க அப்போ அம்மாண்டே வந்து பக்கத்துல நின்னுட்டேன், எனக்கு பக்கத்தில்
தம்பிகிட்ட வாங்கி சாப்பிடுவோம்.
நல்ல ஒரு சுவையாக இருக்கு. அம்மாட்ட ரெண்டு மூணு தரம் கேட்டான். இன்றைக்கு அம்மா அந்த கறி வச்சு தந்துட்டான். அதை விட நிறைய மருத்துவ குணம் இருக்கு வெந்தய குழம்புல.
வெந்தயம் குளிர்மை தானே.
ம்.
அதை விட சின்ன வெங்காயத்துலேயே நல்ல மருத்துவ குணம் இருக்கு. முதல் வெள்ளிக்கிழமைண்டாலே எல்லாத்த விடையும் வெந்தய குழம்பு தான்.
ஓ அதே வருதுட்டேன்னு யோசிக்கிறீங்க என்ன?
ம்.
சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சுவையா இருக்கு.
முதல் பழைய ஆக்கள் முழுகுறோன்னு சொன்னால் வெந்தயமும் தேசிக்காயும் அவிச்சு போட்டு அதை தலையில் வச்சுட்டாங்க தானே முழுகுறோம்.
குளிர்மைக்கு என்ன?
ம்.
அதான் அரப்பு அரப்புன்னு சொல்கிறது.
இப்போ அரப்பண்டா இப்போத்துல இப்போ இருக்கிற ஆளுக்கு என்னன்னே தெரியாது.
என்னன்னு தான் கேட்குங்கள்.
ஆமாம், மச்சத்தோட கூடி இவ்வளோ வேகமாக சாப்பிட்டதில்லை நான். கூடுதலாக எல்லாரும் கறிக்கு பாவிக்கிறது வந்து வெந்தயம். கூடுதலாக எல்லார்ட்ட வீட்டையும் வெந்தயம் இருக்கும். நீங்களும் இப்படியான ஒரு சுவையான ஒரு வெந்தய குழம்பு வச்சு கட்டாயம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கணுங்களை சொல்லுங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம்.
ம்.
மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
நன்றி.
Bye
பாய் பாய்.